மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய இரண்டாவது வாரம் புதன்கிழமை. இந்த காலை பொழுதுல இந்த காணொளியை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் அன்பான பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இன்றைய நாள் முழுவதும் இயேசுவினுடைய அன்பும் இரக்கமும் அருளும் ஆசீர்வாதம் நிறைந்த நாளாக இருக்க வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இயேசுவிடத்தில் ஜெபிக்கின்றேன், மன்றாடுகின்றேன். பிரியமானவர்களே, முதலிலே இந்த காலை பொழுதிலே இயேசு ஆண்டவர் பெயரை சொல்லி நாம் துதிப்போம், ஆராதிப்போம். இரண்டு கரங்களை உயர்த்தி கொண்டு ஆண்டவரை நாம் நினைத்து ஆண்டவரை போற்றுவோம், புகழ்ந்து ஆர்ப்பரிப்போம். இயேசுவிக்கே புகழ், இயேசுவிக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், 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 இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். Praise the Lord, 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 praise the Lord. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. பிரியமானவர்களே, அன்பு கூருவேன் என்ற பாடல் வழியாக நம்முடைய உடலையும் ஆன்மாவையும் நம்முடைய இருதயத்தையும் இந்த காலை பொழுதிலே இயேசுவின் கரங்களிலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். அன்பு கூருவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூருவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை, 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 ஆராதனை. இயேசுவிக்கே புகழ், இயேசுவிக்கே நன்றி. மரியே வாழ்க. பிரியமானவர்களே, இன்றைய நாளுக்குரிய நற்செய்தி வாசகத்தை நாம் கடந்து செல்வோம். இன்றைய நாளிலே திரு அவையானது புனித யோசேப்பினுடைய விழாவை திருவிழாவாக கொண்டாட நம்மை அழைக்கின்றது. பிரியமானவர், நற்செய்தி வாசகமானது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 1 இறை திருவசனங்கள் 16, மேலுமாய் 18-லிருந்து 21 முடிய, மேலும் 24 முடிய. ஸோ இந்த இறை வார்த்தையினுடைய சுருக்கம் நாம் பார்க்கிற பொழுது நற்செய்தி வாசகத்தில் யோசேப்பை பற்றி இவ்வாறு கூறப்பட்டிருக்குது. யோசேப்பு மரியாவின் கணவர், அவர் ஒரு நேர்மையாளர் என்று. அப்ப நேர்மையாளர் என்று சொன்னால் அவர் எப்படி நேர்மையாளராக இருந்தால்? அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். பாருங்க, நேர்மையாளர் என்பதற்கு நல்ல ஒரு உதாரணம், அவர் ஒரு நீதிமான் என்பதற்கு நல்ல ஒரு உதாரணம். மரியா அவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கு முன்பாகவே தூய ஆவியால் கருவுற்றிருக்கிறார். ஆனால் அவருக்கு அது தெரியவில்லை. எனவே ஒரு ஆண் பெண் திருமணம் ஆவதற்கு முன்பாகவே ஒன்றாக சேர்வது வழக்கம். ஆனால் கருவுற்று இருப்பது அது அந்த சட்டத்திற்கு எதிரானது. எனவே மக்கள் இதை பற்றி தெரிய வந்தால் என்ன செய்வார்கள்? கல்லால் எறிந்து மரியாவை கொன்று விடுவார்கள். எனவே யோசேப்பு மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்குவதற்கும் அவரை காட்டிக் கொடுப்பதற்கும் அவரை கொல்வதற்கும் எல்லா காரணங்கள் இருந்தும் மறைவாக அவரை விலக்கிவிட திட்டமிட்டிருக்கிறார். ஆக அவரை தண்டிப்பதற்கு எல்லா காரணங்கள் இருந்தும், ஆனால் அந்த காரணத்தை ஒதுக்கிவிட்டு அவர் என்னால் அவர் சாகக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு அதை பற்றி எப்படி செய்யலாம் என்று அவர் சிந்தித்து நினைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ஆண்டவரின் தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி சொல்கிறார், உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால். பிரியமான சகோதர சகோதரிகளே, யோசேப்பு ஒரு நேர்மையாளர் என்பதற்கு இன்றைய நற்செய்தி வாசகம் ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டு. என்னுடைய வாழ்விலும் நான் எவ்வாறு நேர்மையாளராக நீதிமானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நான் என்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிற சக மனிதர்களை நான் எப்படிப்பட்ட மனநிலையோடு அவர்களை பார்க்கிறேன்? பிறர் தவறு செய்கின்ற பொழுது, தப்பு செய்கின்ற பொழுது அவர்கள் உடனே எல்லா மக்கள் முன்னிலையிலும் திருத்த வேண்டும், எல்லா மக்கள் முன்னிலையிலும் அவர்களை நான் காட்டிக் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வேண்டிய அந்த தண்டனை நான் கொடுக்க வேண்டும், பெற்றுத்தர வேண்டும், அவர்கள் செய்ய தண்டனைக்கு அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? அல்லது எல்லோரும் தவறு செய்கிறோம், அவரும் தவறு செய்து விட்டார், அவர் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், அவரை தண்டிக்கவோ அவரை கண்டிக்கவோ எனக்கு அதிகாரம் இல்லை, ஆனால் அவரை நான் ஆண்டவரிடத்திலே விட்டு விடுகிறேன் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம், தியானிப்போம். யோசேப்பை போன்று நாமும் இந்த தவக்காலத்தில் நம்மோடு இருக்கிற நமது குடும்பத்தில் உள்ளவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்களை உடனே நாம் தண்டிக்காமல், உடனே அவர்களுடைய குற்றங்களை சுட்டிக்காட்டி அவர் உடனே மாற வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தோடு அவர்களிடத்தில் அணுகாமல் பொறுமையோடு இருந்து எப்படி அவர்கள் அந்த பழக்கத்திலிருந்து, அந்த ஒரு தீமையான ஒரு தீய பழக்கங்களிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நாம் யோசித்தோம் என்றால் தூய ஆவியானவரே அந்த செயலை நிறைவேற்றுவார் என்ற ஒரு ஆழமான செய்தியோடு நாம் ஜெபத்திற்கு செல்வோம். ஜெபிப்போம். என் அன்பு இயேசுவே, என் ஆண்டவரே, உம்மை துதிக்கின்றேன், உம்மை ஆராதிக்கின்றேன். இயேசுவே, உம்முடைய வளர்ப்பு தந்தை புனித யோசேப்பினுடைய திருவிழா கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அவரை போன்று நான் பிறருடைய குற்றங்களையே நான் பெரிதுபடுத்தி வாழாமல் அவர்களை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக ஜெபிக்கவும் மன்றாடவும் கூடிய மனதை எங்களுக்கு தாரும் இயேசுவே. இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்தருளும். இவருடைய இல்லங்களையும் உள்ளங்களையும் ஆண்டவரை அர்ச்சித்தருளும். இவருடைய இதயத்தின் தேவைகளை நிறைவேற்றியருளும். குறிப்பாக யாரெல்லாம் உடல் நோயினாலும் மனநோயினாலும் அவதிப்படுகிறார்களோ, குடும்பங்களை கடன் பிரச்சனை சுமைகளால் தாங்க முடியாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, கடவுள் எங்களை கைவிட்டு விட்டார் என்று ஒரு கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து அர்ச்சித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம் திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவிக்கே புகழ், இயேசுவிக்கே நன்றி. மரியே வாழ்க.